தங்கத்தை நீ பார்க்கல?
தங்கத்தை சொல்லிட்டல்லவா? ஏய், தங்கத்தை கொண்டு வர வேண்டும்.
என்னடி? என்ன செய்யணும்?
மூணாக பங்கு போட வேண்டும்.
அப்படியா?
மூவரும் கொண்டு போக வேண்டும். புறப்படுங்க. போகலாம்.
புறப்படுங்க.
எஜமா, எஜமா, உழைக்க ரெடியாக இருக்கிறது. முதலில் யாரை குத்தோ?
யம தூதனே, நான் சொல்லும் போது செய் அந்த வேலையை.
ஐயோ, என் உலக்கைக்கு வேலை இல்லையா?
சித்ராகுப்தா.
பிரபு,
ஆமாம், இவள் பெயர்
தந்தனத்தாவூரி டாம் டாம் தலைக்கு அது நான் தாங்க.
தாம் தாம் தள்ளிக்கு குள்ளிக்கு நடப்பவளோ இவள் பெயர்
ஆமா, ஓடி விட்டு குப்பம்மா.
ஓடி வந்து கக்குமா?
என்னங்கப்பா?
எத்தனை கக்கு?
கோடி வீட்டை குப்பம்மா. இவள் பெயர்
சாராய் கடை சரோஜா.
சோராயக்கட சரோஜா.
மைக்கண்ணி.
பூலோகத்திலே மதுபானங்களை விற்று கண்ட ஆடவரை மயக்கக்கூடிய தடி சிறுக்கினிதானோ?
அது நான் தாங்க.
அடி விபச்சாரம் ஆயரே, ஏய்
என்ன? மைக்கண்ணி மைக்கண்ணி.
அடி விபச்சாரம் ஆயரே, உலக நீதி என்ன?
என்னங்க? என்ன நீதி?
டேய் ஆட்டாதடா.
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று போற்றி புகழ்ந்து வாழ வேண்டும்.
தெய்வம் சரிங்க.
அதுதான் முறை. அதை மறந்து கண்டவனை கட்டி பிடிக்கிறீர்களே, அடி விபச்சாரம் ஆகிகளே. கல்லானால கணவன், புல்லானால புருஷன், அப்படிதான் போற்றி புகழ்ந்து வாழ வேண்டும்.
இந்த ஃபோன்
சரிங்க.
அதுதான் முறை.
கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்கன்னு
அதை மறந்து கண்டவனை கண்டுபிடிக்கிறீங்களே.
வாங்கிட்டு வந்தோம்.
ஏய்,
இதே ஃபோன் வச்சுக்கிறாங்க.
கவர்மெண்ட் கொடுத்தாங்க.
அடே விபச்சாரம் நாய்களே, என்னடி
என்னங்க?
ஏய் திட்டுறாங்க.
ம், எல்லாருமே லாவா தான் வச்சிருவாங்க பாரு.
நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. கம்பெனி பேசி வாங்கிட்டாங்கடா. அதனால தான்டா தொலைஞ்சு போனா கூட கண்டுபிடிக்க முடியாது.
நான் இந்த பக்கம் வந்து உக்காந்துட்டாரு ஆளு.
ஐயோ,
ஏய் கிளாஸ் ஆஃப் பண்ணுறாங்க.
ஃப்ளாஷே இல்லை, இது மேலே இருக்கிற லைட்டு.
இல்லை இல்லை இல்லை,
என்ன ஃப்ளாஷ் அடிதானே?
பேசுவாய் மாயே நாயே பேசுவாய்.
ஆஃப் பண்ணி வச்சுருங்க.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
அங்கேருந்து சூப்பராக தெரியுதுடா. நீ இங்கே வந்து கிட்ட உட்காந்துக்கிற, கிட்ட உட்காந்து கைட்டா தெரியுது. அங்கே பின்னாடி அங்கெல்லாம் உட்காந்து நாடி பிடிக்கிற மாதிரி இருக்குது பாரு. இதெல்லாம் பின்னாடி இருந்தேன்னா அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
என் கற்பு, என் கற்பு, என் கற்பு, என் பூனம் கற்பு போய்விட்டது.
திருப்பி கீழே நாட்டுறா
இப்படியா?
மேலே ஆச்சுன்னா பேல் அடிக்குதுல்ல, அப்படி நாட்டி.
ஆஹா, இப்படி வச்சாதான் கரெக்டாக இருக்குது. ஏய் ஆட்டாத.
ஏன்டா அவனை ஆடுறீங்க? இந்த பக்கம் திருப்பா காமெடி.
நான் பாடலை பாடினேன். பழனியில் பலநாள் போய் பழனியில் பல நாள் போய் என்னடி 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 பேசுகிறாய்?
ஏ மாமனுக்கு
இந்த திருவிடா
மத்தாளம் கொட்டுங்க. இந்த மல்லிகப்பு மாமா கிட்ட மல்லி கிழிக்குங்க.
இந்த திருவிடா.
அது கரெக்டாக இருக்குது.
ம் சரி சரி.
டேய் ஆட்டாதடா.
நீ ஏன்டா மேலே நீ உட்காந்து நீ ஆட்டாதராப்பா நீ ஏன்டா. சரி சின்ன உட்காந்து
ஏய் ஏய் அப்படி இருந்தா சைடில் இருக்கணும். நீ காலர்றா, குறுகில் காலர்றா,
நான் சிக்கினே இருக்கிறேன்.
காலர்றா, இங்கேருந்து கால் எடு.
பாட்டு பாடுறான்.
ஏய் எனக்கு பின்னால் போய் உக்காரு போ.
ஏய் நம்பர் ஓட்டான் பார்த்த மாரி அதில் 5 GB வாங்குது.
அது ஓடினு 5 GB
அதில் இதில் போட்டுக்கலாம். மேலே போட்டுக்கலாம் கேமரா வச்சு.
ஃபஸ்ட்டுலாம் சாமியாக காமெடி வந்துச்சு தெரியுமா?
அது தெரியும். நான் வர லேட் ஆகுது, 12 மணி ஆகுது. எல்லாரும் குத்துறாங்கன்னா உங்களுக்கு குத்துறாங்களோ போனேன்.
என்னது?
எல்லாரும் குத்துறாங்க, உங்களுக்கு குத்துதாங்களா போனேன்?
இல்லை இல்லை, ஒன்றும் கொடுக்கல.
கையில் எடுத்து விடு, உன் கணக்க முடித்து விடு.
உனக்கும் தாக வந்தா என்ன முழுங்கி குளித்து விடு. அழகாதல் வளர்க்க களி இருக்கு, நான் கவர்ந்து பறிக்க திணை இருக்கு. இந்த சாமந்தி பூ வாசம் எதுக்கு?
அமதே உனக்கு தான்,
நான் சொன்னதே அதுக்குத்தான்.
நான் நமக்கே உனக்கு தான், சமந்தே அதுக்கு தான். அதோ அதோ அதோ
சாமி போச்சதற்கு ஏ சாமியை கருப்பதற்கு, சாமி போச்சதற்கு ஏ சாமியை கருப்பதற்கு, மூணு மூணு கிழக்கு என் முடிச்சே வைப்பதற்கு, அழகாதல் வளர்க்க கனி இருக்கு, நான் கவர்ந்து பறிக்க திணை இருக்கு.
பூச்சே உனக்குத்தான் நான் சமஞ்சே அதற்குத்தான்.
அடி விபச்சாரம் நாய்களே, யமனுலகத்திலே வந்து யமனையே பார்த்து கட்டி அணைக்க துடிக்கிறீங்களா?
என்னங்க? ஆமாங்க.
இந்த யம தர்மனுக்கு எத்தனை மனைவிகள் தெரியுமா?
எத்தனை பேரு?
எனக்கு மனைவிகள் 10.
10 பேராங்க.
மனைவிகள் 10 உனக்காண்டி போறாம இருக்கு.
ஏங்க, ஒரு மனைவியா கிடையாது, 2 மனைவியா கிடையாது, 10 மனைவி சொன்னீங்க இல்லையா? அதாங்க பொறையாம இருக்கு.
அதெல்லாம் சாதாரண விஷயம்.
ஆசை மனைவி
அடி பாவி, 10 பேருடி.
என்னடி
அறிவாளி சொல்லிவிட்டால் தான்.
10 பேர் சமாளிக்க முடியாத ஒருத்தரால?
ஒன்றா கிடையாது, இரண்டா கிடையாது.
எனக்கு ஆசை மனைவி யார் தெரியுமா?
யாருங்க?
ஆசை மனைவி, கடைசி மனைவி அவள் தான் சாமலா. சாமலா சாமலா. அழகிலே மிக மிக சிறந்தவள் சாமலா.
இவளோட அழகு
அழகென்று யார் சொல்வது? எனக்கு மாமனார் யார் தெரியுமா?
யாருங்க?
யாருங்க?
எனக்கு மாமனார் தக்கன்.
தக்கன்.
தக்கனுடைய 10 பெண்களை மணந்தவர் இந்த யமதர்மன்.
சரிங்க.
அடி விபச்சார நாய்களே,
ஏங்க 10 பொண்டாட்டி நான் கூட என்னமோ உங்களுக்கு உத்தமன்னு நினைச்சேன்.
உத்தமன்
ஆமா, 10 பொண்டாட்டி 11வது என்ன வச்சுக்கோங்க.
யார்?
என்ன என்னங்க?
உலகவாசி திட்டப்படாதே, ஒரே துர்நாற்றம், துர்நாற்றம் உண்மைது.
ஏன்
எங்கள் மீது
பூலோகத்துல இருக்கிற உங்களுக்கே யமதர்மனுக்கே 10 பொண்டாட்டி இருக்குதுன்றீங்க.
ஆமா.
நாங்க எத்தனை ஆம்பளை சம்பாரிச்சா என்ன?
ஐயோ,
என்னங்க
பூலோகவாசிகள்
அடி விபச்சார
மில்லி மீட்டர் அது மினி மீட்டர்
அது எங்க சாமி?
நாய்களே,
ஏன் எங்களை கேக்குறீங்க?
வராது. நீ இப்படி குடு, சார்ஜ் காலி பண்ணிட்டு போற.
காத்துக்கிறாங்க உனக்காக அங்கே
யாரு?
நீ குடு.
எவ்வளவு
யமனையே எதிர்த்து வார்த்தையாளர்களாயா?
ஆமா, எங்க சாமி? நாங்க எவ்வளவு வேணாலும் பாப்போம், எங்க வேணாலும் போவோம், எங்க வேணாலும் வருவோம்.
நோனிங்கிற விடா.
போட்டி விபச்சாரம்,
ஐயோ
அவனும்
போட்டி விபச்சாரம்,
ம்.
புத்தியை நாளைக்கு கொடி விபச்சாரி.
இப்போ 8 நிமிஷம் தான் போயிங்குது.
ஐயோ
ஆணவத்தால் நினைக்க பெரிய அக்கிரமத்தை
பெட்டிக்காரம்மா.
புவியில் நீ விட மாட்டாயே.
ஏற்கனவே ஏற்றணும்னு வச்சுக்க, வாய்ஸ் பிரேக் ஆகி வராது.
கொள்வாயே போட்டி விபச்சாரி, விபச்சார நாய்களே.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே. நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கம் புரியவில்லை. நான் தொட்டா என்ன தொட்டா என்ன வாங்க, அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்க.
நாளான தாமரை ரொம்ப நாளாக உங்களே.
மதி மடித்தால பார்த்து உங்க மகம் ஏனோ தான் தீரோ தெரிஞ்சுக்கிட்டேன், நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
நானும் மோதி மடித்தாரப்பா.
உங்க மகம் ஏனோ தானோ தீரோ தெரிஞ்சுக்கிட்டேன், நானும் புரிஞ்சுக்கிட்டேன்.
கொஞ்ச நேரம் பிடிக்கிறியா? கையெல்லாம் வலிக்குது. ஆ போடா.
எம்மா எம்மா உங்களை தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காதே.
1.5 மணி நேரமா 2 மணி நேரமா பிடிச்சிங்கிறேன்.
எம்மா எம்மா உங்களை தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காதே.
மாட்டேங்குதா?
உங்களை எண்ணி எண்ணி கண்ணு தூங்காதே.
வராதுடா இது.
மேல தாயேனா மடி மேல ஆயனா ஈட கொடுப்பேனா?
டேய் ஏன்டா கால் மேலே சாகுறா? என்னடா?
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல,
எம்மா எம்மா
வேற
எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல
சொல்ல சொல்ல
வாங்கடா. 3 வாரம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? ஏங்க அது இல்லைங்க பாருங்க. சீதா இப்ப 4 மாசம் தலை குளிக்கலையா? என்ன விட்டு போங்கோனா வேணாத ரோசாமா போகாத பாவம் சொல்லுங்கோனா கட்டி பிடிங்கோனா.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல.
சொல்ல
ஏ அடி விபச்சார நாய்களே,
என்னங்க
பிரபு
இந்த விபச்சாரிகளை பார்த்தாயா?
சொல்லுங்கள் பிரபு.
கண்களை பார்த்தாயா? இதுதான் செல்விடி செல்விடி செல்விடி.
அப்படியா?
காற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், கள்ளர் வேடர் கருப்பரை நம்பலாம், கானகத்து வாழக்கூடிய மிருகங்களை நம்பலாம், சேலை கட்டிய மாதரை நம்பிதான் அடுத்த நம்பலாம் சொன்ன குருபுடவன்.
உண்மை
அப்படின்னா நாங்க சேலை கட்டக்கூடாது.
அக்கா.
என்னடி அவரு நீ அவரு
அப்படி என்றால் அவருக்கா? அவருடி அவருடி.
எதற்கும் துணிந்தவர்கள் விபச்சாரிகளே. அதற்கு விளக்கம் என்ன தெரியுமா?
என்ன விளக்கம்?
எப்படி பிரபு?
எல்லா பெண்களும் தான் சேலை கட்டுறாங்க,
ஆமா.
சரிங்க.
அது குற்றம் குற்றமே.
எப்படி
சேல்விழி காட்டிய மாதரை நம்பினால் அடுத்தருவிலே அம்பலாம். சேல்விழி என்றால் மேலே போன்றவனை கண்களை பார்த்தாயா?
எப்படி பிரபு? ஆமா,
குடும்பத்திற்காகாத பெண்கள், குடும்பமே குலநாசம், கம்பளி வேஷம்.
உண்மை உண்மைதான்.
எங்களாலையா?
ஏங்க எங்க குடும்பம் டீசென்டான ஃபேமிலிங்க. ஆமாங்க, ஆமா,
நாங்க இல்லை என்றால் உலகமே இல்லை.
அது என்ன வாசம் தான்.
எங்களை எத்தனை பேர் நம்பிங்கிறாங்க தெரியுமா? நீங்க தான் சொல்றீங்க அந்த மாதிரி.
புரிகிறதா?
நாங்க ஒருவரை கூட பார்த்ததே கிடையாது.
உலகத்தை அப்படி அடக்கிறீங்களா?
ஆமா,
ஆமாங்க.
அடி வெறி நாய்களே,
என்னங்க
ஐயோ,
அடி சொறி நாய்களே,
என்னங்க
கரெக்ட் பிரபு. சொறி நாய் கேவல பிறவி.
விபச்சார நாய்களே, உங்களுக்காக தண்டனை காத்திருக்கு யமன் உலகத்திலே.
தண்டனையா?
அவன் பூலோகத்திலே தொட்டு தாலி கட்டிய கணவனை விட்டு விட்டு மாற்றானை அப்படியே சேர்த்து கட்டி அணைக்கிறீங்கள.
விட்டு விட்டு
எப்படி அப்படியா?
எப்படிதானங்க?
ஐயோ வாங்க.
ஐயோ ஏங்க கட்டி பிடிச்சா தவறாங்க?
கட்டி பிடிக்கிறது விபச்சார நாயே,
ஏங்க
என்னங்க
என்ன கட்டி பிடிக்கிறேன்னு பார்த்தாயா?
என்ன
யமன் உலகத்திலே அக்கினி கம்பம் எரிகிறது.
தக தக என்று எரிகிறது.
இந்த அக்கினி கம்பத்தை நீங்க கட்டி அணைக்கணும்,
கட்டி அணைக்கணும்.
ஐயோ
உங்கள் உயிரை நான் எடுக்கணும்.
அப்படியா?
ஐயோ அக்கா உயிர் போகும்.
பூலோகத்திலே விபச்சாரிகள் இவர்கள் உயிரை பிடித்து விட்டு
உண்மை.
ஆமா,
அடுத்தது யாரு கணக்கப்பாரு?
மதிவதனாபுரி நாடு
மதிவதனாபுரி பேரரசு மன்னர் ராஜேந்திர மன்னர், மகன் சிவமணி.
ராஜேந்திர மன்னன், அவருடைய மகன் சிவமணி.
ஆனா எந்த நேரம் எந்த கிழமையில் அவன் உயிர் பிடிக்கணும்?
வெள்ளிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு அவர் உயிரை பிடிக்க வேண்டும் பிரபு.
வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரவார வெள்ளிக்கிழமை 8:45 8:45க்கெல்லாம் அவன் உயிரை இந்த காலத்தில் தொட வேண்டும்.
பிடிக்க வேண்டும். ஆமா,
அப்படி என்றால் என்னுடைய வாகனம் எருமைக்கடா வாகனத்தை ஓட்டி வாங்கோ.
இதை ஓட்டி வருகிறேன்.
அது சேத்தா கட்டிக்கிட்ட அது கால சேலை பாத சேலை அது ஒவுத்துல சேலை.
பிரபு, நம்முடைய வாகனம் சேத்துல பட்டு கொண்டிருக்கிறதா?
என்னுடைய வாகனம் எருமைக்கடா வாகனம் சேற்றிலே படுத்து விட்டது.
ஆமா.
விடு, ஏனோ என்று வரவில்லை, எடுக்கிறேன் பாசக்கயிறை. என்றுமே நடக்காத அபசகனம் அபசகனம் இன்று எனக்கு நடக்கிறது. இந்த யமனுக்கு ஏற்பட்ட சோதனை என்று என் பாசக்கயிறை எடுக்கிறேன்.
இந்த பாசக்கயிறும் அப்படியே துண்டு துண்டாக அருந்து விடுகிறது. இதில் என்ன மர்மம் அடங்கியிருக்கிறது எனக்கே புரியவில்லையே. தனக்கு சரி, அப்படியே போகிறேன். அவன் உயிரை பிடிக்க மீண்டும் எடுக்கிறேன் பாசக்கயிறை.
நல்லது.
மனிதன்
பபுன்னு வரமாட்டாரு.
இறைவா, தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், வந்த வளர்த்து விட்டார். அறிவில்லாம
பாண்டியா நியூஸ் போடுறாப்பா முடியல. போ போ.
காற்று மனம் இருந்தா.